எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாது போல் இருந்து விடுங்கள். ஏனென்றால் அது பண்புதான். அந்த பண்புதான் உங்களை வாழ்வில் உயரத்திற்கு கொண்டு செல்லும். எல்லாம் தெரிந்திருந்தாலும் எதுவும் தெரியாது போல் இருந்து விடுங்க. ஏன்னா நீங்க மௌனத்துக்குரியவர். அதுவும் கும்பலக்கணம் ரிஷபராசினா மூச்சு விட மாட்டீங்க. ரிஷபராசி கும்ப மகர லக்கணமும் மூச்சு பேச்சு விட மாட்டீங்க. அமைதியின் சுரூபத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள். அப்ப ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்கும் பார்த்துக்கங்க. கார்த்திகை மிருகசீரிசம், ரோஹிணி மிருகசீரிசம், கார்த்திகை ரோஹிணி பாத்தீங்களா? எல்லாமே நட்பு பெற்ற ரிஷபத்துக்கு மட்டுமே ஒரு எல்லை இல்லாத ஒரு ராசிக்கு மகத்துவம் உண்டு. எப்படி உண்டு? வெளிநாட்டுக்குரிய மரியாதை உண்டு. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய மரியாதை உண்டு. எப்படிங்க வெளிநாட்டுக்குரிய மரியாதை? ரெண்டாம் இடம் அது வந்து கண்டிப்பா நிலராசி. அது வந்து சந்திரன் உச்சம் பெற்றது. சந்திரன் உச்சம் பெற்றதும் இல்ல, நட்பு கிரகங்கள் மூணு பேருமே இருக்காங்க. சூரியனுக்கு உரியது, சந்திரனுக்கு உரியது, செவ்வாய்க்கு உரியது. அப்ப மூணு பேர் இருக்கிறதுனாலதான் சுக்கிரனுக்கு அதை கொடுத்துட்டு அதை கால புருஷனுக்கு இரண்டாவது இடமா வச்சிருக்கான். பாத்துக்கங்க, கால புருஷனுக்கு இரண்டாவது இடமா வச்சிருக்காங்க. அப்ப கால புருஷனுக்கு இரண்டுன்னு என்ன? தனத்தை கொடுக்கக்கூடிய இடம், செல்வத்தை ஈர்க்கக்கூடிய இடம்ங்க. செல்வத்தை கொடுக்கக்கூடிய இடம் இல்ல, செல்வத்தை ஈர்க்கக்கூடிய இடம், செல்வத்தை வழங்கக்கூடிய இடம், செல்வத்தை வழங்கக்கூடிய இடம், சேகரிக்கக்கூடிய இடம். அதுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த வருஷம் மட்டும் இல்ல, இந்த வரக்கூடிய உங்களுக்கு பாசிட்டிவ் பாயிண்ட் தான் சொல்றேன். அப்ப அடுத்து நெகட்டிவ், அடுத்து உங்களுக்கு சாங்கியம், இந்த பாயிண்ட் தான். அப்ப ஈர்க்கக்கூடியது, செல்வத்தை கொடுக்கக்கூடியது, வழங்கக்கூடியது இருந்தா தானே வழங்க முடியும். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய விசுவாவச வருஷத்துல யார் இருக்கிறா? குரு இருக்கிறாரு. எவ்வளவு நாளைக்கு இருக்க போறாரு? பத்து அஞ்சு வரையும் தான் உங்களுக்கு இருக்கிறாரு. இந்த பத்து அஞ்சுக்கெல்லாம் நங்க நல்லா ஸ்டடி பண்ணிக்கோங்க. ஏற்கனவே உங்க ராசிக்கு உங்க ராசிக்கு அழகான ஒரு ரிஷப ராசிக்கு பதினொன்னுல வந்துடுறாரு சனீஸ்வரர். பதினொன்னுல லாபாதிபதியா இருக்காரு. ஏற்கனவே எல்லா அறிஞர் ஜோதிட பெரிய மக்கள் வணக்கத்துக்குரிய ஜோதிட அறிஞர்கள் எல்லாருமே ரிஷபராசிக்கு நம்பர் ஒன், நம்பர் ஒன். எப்படி நம்பர் ஒன்? எப்படி நம்பர் ஒன்? சிம்ம லக்கணமா இருந்தா, கடகராசியா இருந்தா எப்படி நம்பர் ஒன் வரும் சொல்லுங்க? கடக லக்கணமாகி சிம்ம ராசியா இருந்தா ரிஷபம் வேலை செய்யுமா? வேலை செய்யாது. அதே நேரத்துல சூரிய திசையில சுக்கிர புத்தியா இருந்தா அப்படியே தலைகீழ ஆக்கிரும்.
அதே மாதிரி சுக்கிர திசையில சூரிய புத்தி இருந்தா அப்படியே தலைகீழாக்கிரும். அதனால மிக மிக கவனமாக இருப்பது அவசியம். அப்ப கண்டிப்பாக விசுவாவசு வருஷம் உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். மூணு பயிற்சியுமே முத்து முத்தான பயிற்சி ரிஷபராசிக்கு. மூணு பயிற்சியும் சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, மூணுமே முத்து முத்தான பயிற்சி. என்ன, செவ்வாய் சனி பார்வை வரும்போது கவனமாக இருக்கணும், குரு வக்கரமாகும் போது கவனமா இருக்கணும், சனி வக்கரமாவது கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தை தவிர மீதி எல்லாமே உங்களுக்கு ரிஷபராசிக்கு குரு வக்கரம் கவனம், ரிஷப சனி வக்கரம் தான் கவனம். நேயர்கள் கவனமா கேளுங்க. சனி வக்கரம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபது கும்பத்துல இருந்து சனி வக்கரம் வரும்போது மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ரிஷபத்துக்கு யோகாதிபதி தர்ம கர்மாதிபதி சனீஸ்வரர் இருக்கிறதுனால வக்கரம்னா நான் ஏற்கனவே நிறைய தடவை உங்களுக்கு நேயர்கள் சொல்லியிருக்கிறேன். ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு வர இயல்பை விட மாற்றி அமைத்துக் கொள்வதுதான் வக்கரம். அப்ப ரிஷபம், அப்ப ரிஷபத்துக்கு வரும்போது மாற்றிக்கொள்வது உங்களுக்கு தீமையை கொடுக்கும். அப்ப பிள்ளையார் வழிபாடு பண்ணணும், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும், மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும், தசா புத்தியை பாத்துக்கிறணும், மூணாறு எட்டு பன்னெண்டுல யார் இருக்கான்னு பாத்துக்கிறணும். உடனே ரிஷபராசிக்கு எல்லாத்தையும் கொடுப்பாங்க எல்லாத்தையும் கொடுப்பாங்க மட்டும் தயவு செய்து நேயர் பெருமக்கள் பாதம் தொட்டு பணிகின்றேன் நினைக்காதீங்க. உண்மையை சொல்லிட்டு போ. நீங்க யாரு? என் குழந்தை. நீங்க யாரு? என்னுடைய பேரன். யாரு? என் பொண்ணு. அந்த உணர்வுல உங்களுக்கு சொல்லணும். ஜோதிடங்கிற முறையில சொல்லக்கூடாது, ஒரு குருங்கிற முறையில சொல்லணும். சிசிய பிள்ளைகளுக்கு சொல்றது மாதிரி சொல்லணும். அப்படி இருந்தா தான் உங்களுக்கு ரீச் ஆகும். உண்மையை சொல்லணும். என்ன தசா புத்தி அதை வச்சுதான் சொல்லணும். அப்ப மொத்தத்துல ரிஷபராசி மிக அற்புதமாக இருக்கும். அதுல மாற்று கருத்துல பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, லட்சுமி லட்சுமி வழிபாடு இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தா மிக சிறப்பாக அமையும்.